பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபையினால Jabal Malayika என்கின்ற ஒரு ப ஒரு பகுதியில் நம்ம நிற்கிறோம். சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துல நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்ர் போறப்போ சம்பவம் நடந்த சம்பவத்துல மிக முக்கியமானது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, நிச்சயமாக பத்ர்ல நஸரக்குமுல்லாஹ் பி பத்ர், அல்லாஹ் தான் நஸ்ர தந்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வெற்றியை தந்தான். அது எப்படி அல்லாஹ் வெற்றி கொடுக்குறான்னா, மனுஷனால யோசிக்க முடியாத வெற்றி. மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்து மனிதனுக்கு உதவி செய்த ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்த இடம் தான் நம்ம இருக்கிற இடம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, எப்படியாவது இந்த போர்ல வெற்றி வேணும்னு. ஏன்னா இது தௌஹீதுக்கும் ஷிர்க்குக்கும் எதிரான அஹ், இடையில நடந்த போர். இது வந்து முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் கிடையாது, அவங்களுடைய ஹிதாயத், அவங்களுடைய தௌஃபீக், அவங்களுடைய தொழுகை, அவங்களுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் பாதுகாக்கப்படணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துஆ கேக்கு துஆ கேட்டு முடிச்சதுக்கு பிற்பாடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதுதான் சூரத்துல் அன்ஃபால்ல அல்லாஹ் பதிவு செய்யறான். எட்டு ஒன்பது ஒன்பதாவது ஆயத்துல எட்டாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும். நீங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் உதவி தேடினீங்க, தஞ்சம் அடைஞ்சீங்க, அல்லாஹ்ட்ட நீங்க உங்களுடைய உதவியை தேடும் பொழுது ஃபஸ்தஜாப லக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பதிலளித்தான். அல்லாஹ் எப்படி பதிலளிக்கிறான்? இன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகா, ஆயிரம் மலக்குகளை அணி அணியாக இறக்கி, முர்திஃபின்னு அல்லாஹ் சொல்றான், அணி அணியாக இறக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பதிலளித்தான், உதவி அளித்தான். அப்போ அல்லாஹ்வுடைய உதவி எவ்வளவு சாலிடானது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடியதை செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதனால இந்த உலகத்துல முஸ்லீம்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, முஸ்லீம்கள் துன்புறுத்தப்படுறாங்க, முஸ்லீம்கள் தோல்வியை சந்திக்கிறாங்க அப்படின்னா அது முஸ்லீம்களால வந்தது, அல்லாஹ்வால வந்தது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்களுக்கும் முஃமின்களுக்கும் எப்பொழுதும் வெற்றியை கொடுக்கிறவன். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சுன்னால ஒண்ணு. ஆனா முஸ்லீம்கள் நல்ல முஸ்லீம்களாக வாழணும், நல்ல முஃமின்களாக வாழணும், ஈமான் கொண்ட நிலையில் இருக்கணும், நல்ல இபாதத்துகளை செய்யணும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே வணங்கி வழிபடணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வை- இணை வைக்கக்கூடிய செயலை அவங்க செய்யக்கூடாது. தர்காக்கு போறது, சுஜூது செய்யறது, அல்லாஹ்வை அன்றி மற்றவர்களை அழைத்து பிரார்த்திக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் எப்படி வெற்றி கொடுப்பான்? அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டுமே அழைத்து பிரார்த்திக்கக்கூடிய முவஹிதுகளாக இந்த முஸ்லீம்கள் மாறும் பொழுது, இந்த சமூகம் மாறும் பொழுது நிச்சயமாக வெற்றி இருக்குது. இப்ப நம்மளுடைய தாவத் எப்படி இருக்கணும்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் மக்களை அழைக்கணும், அல்லாஹுவை வணங்குமாறு. அப்படி அழைத்தால் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌனுக்கு எதிராக அல்லாஹ் வெற்றி கொடுத்தவன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூஜஹலுக்கு எதிராக அல்லாஹ் வெற்றி கொடுத்தவன். அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வெற்றி வந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு படிப்பினைகளை தருவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமூகத்துக்கு வெற்றி கொடுப்பானாக. தௌஹீதுல தான் வெற்றி இருக்குது, ஷிர்கை புறக்கணிப்புல தான் வெற்றி இருக்குது, இபாதத் செய்வதில் தான் வெற்றி இருக்குது. அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நிச்சயமாக மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேற எதற்கும் படைக்கல. உலக மோகத்துல நாம் இருக்கிறோம். இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், இந்த உலகம் தரக்கூடிய இன்பத்துக்கு பின்னாடி நாம இருக்கிறோம்னா நிச்சயமா வெற்றி வராது. எப்பொழுது வெற்றி வரும் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசத்தை நம்மளுடைய உள்ளத்தில் சுமக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஈமானை நம்மளுடைய உள்ளத்தில் சுமக்க வேண்டும். அப்படி சுமந்த நிலையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வணங்கி வழிபடக்கூடிய மக்களை நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் சமூகமாகவும் கண்ணியமான வாழ்க்கை இந்த சமூகத்துக்கு தருவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்கின்ற ஒரு நினைவூட்டலை எனக்கும் உங்களுக்கும் நான் செய்து கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.